ராஜகுமாரி 1922ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் ஒரு புகழ்மிக்க இசை குடும்பத்தில் பிறந்தவர். டி.ஆர். ராஜகுமாரியின் இயற்பெயர் ராஜாயி. டி.ஆர். ராஜகுமாரியின் பாட்டி தஞ்சாவூர் காமாட்சி அம்மாள் ஒரு மிகச்சிறந்த இசை மேதை. இசை மற்றும் நடனம் இவர்களது ரத்தத்திலேயே ஊறியிருந்தது. டி.ஆர். ராஜகுமாரியின் உடன் பிறந்தவர்கள் ராமண்ணா மற்றும் ஜெயராமன் ஆகும். இதில் ஜெயராமன் சாரதா தம்பதிகள் பிறந்தவர்கள்தான் நடிகை ஜோதிலட்சுமி மற்றும் ஜெயமாலினி ஆகும். இருவரும் தமிழ், தெலுங்கு என தென்னிந்திய திரையுலகின் புகழ்பெற்ற நடன நட்சத்திரங்களாகும். ராமண்ணா தமிழ் திரையுலகின் பிரம்மாண்டமான இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராகும். ராஜகுமாரியும் ராமண்ணாவும் இணைந்துதான் RR pictures என்ற நிறுவனத்தை உருவாக்கினார்கள். டி.ஆர். ராஜகுமாரியின் தந்தை சிறு வயதிலேயே காலமானதால் ஒட்டுமொத்த குடும்ப பாரமும் ராஜகுமாரியின் தோள்களில் விழுந்தது. தனது உடன் பிறந்தவர்களை உயிருக்கு மேலாக நேசித்த டி.ஆர். ராஜகுமாரி அவர்களுக்கு சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து வைத்து அவர்களை கண்ணின் இமை போல பார்த்து கொண்டார். டி.ஆர். ராஜகுமாரி நினைத்திருந்தால் ஒரு ஜமீன்தாரையோ அல்லது ஒரு பெரிய கோடீஸ்வரரையோ திருமணம் செய்திருக்கலாம். ஆனால் தான் திருமணம் செய்து கொண்டால் தன்னுடைய உடன் பிறந்தவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படலாம் என்று வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தவர். தனது தம்பியின் குழந்தைகளை தனது சொந்த குழந்தைகளாகவே வளர்த்தவர். டி.ஆர். ராஜகுமாரி சம்பாதித்த கோடிக்கணக்கான பணத்தை சொந்தமாக சொத்து சேர்க்க பயன்படுத்தாமல் தனது உறவினர்கள் அனைவருக்கும் வீடு மற்றும் வசதிகளை செய்து தருவதிலேயே தனது சொத்துக்களை செலவிட்டார். தன் குடும்பத்திற்காக தன்னையே அழித்துக் கொண்ட மெழுகுவர்த்தி என்று டி.ஆர். ராஜகுமாரியை இன்றளவும் மூத்த கலைஞர்கள் குறிப்பிடுவார்கள். தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு படம் தொடர்ந்து 3 தீபாவளிகளை கண்டது ஹரிதாஸ் மட்டும்தான். அந்த படத்தில் ராஜகுமாரி ஒரு தாசி வேடத்தில் நடித்திருப்பார். அக்காலகட்டத்தில் ஒரு நடிகை தாசி வேடத்தில் நடித்தால் அவரை தவறாக பார்ப்பார்கள் என்ற பயம் இருந்தது. ஆனால் ராஜகுமாரி அந்த வேடத்தை மிக கண்ணியமாகவும் அதே சமயம் வசீகரமாகவும் நடித்தவர். ஹரிதாஸ் படத்தின் வெற்றியை தொடர்ந்து ரசிகர்கள் அவர்களை பார்க்க தியேட்டரில் அலைமோதினர். ஒருமுறை டி.ஆர். ராஜகுமாரியின் RR pictures தயாரிப்பு நிறுவனத்தோடு எம்.ஆர். ராதா அவர்கள் சில படங்களில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். டி.ஆர். ராஜகுமாரி நேரத்தை கடைபிடிப்பதில் மிகவும் கண்டிப்பானவர். எம்.ஆர். ராதா தனது நாடக வேலைகளுக்கு இடையில் படப்பிடிப்புக்கு வருவார். ஒருமுறை படப்பிடிப்புக்கு எம்.ஆர். ராதா தாமதமாக வரும்போது ஒரு தயாரிப்பாளராக ராஜகுமாரி யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய கம்பெனி விதிமுறைப்படி நடக்க வேண்டும் என்று ராஜகுமாரி மிக கடுமையாக எம்.ஆர். ராதாவிடம் பேசினார். மேலும் எம்.ஆர். ராதா நாத்திக கருத்துக்களை பேசிக்கொண்டும் முரட்டுத்தனமான நகைச்சுவையாளராகவும் இருந்தவர். ஆனால் ராஜகுமாரி மிகவும் பாரம்பரியமானவர், ஆத்தீக பின்னணி கொண்டவர். படப்பிடிப்பு தளத்தில் எம்.ஆர். ராதா கிண்டலும் கேலியுமாக பேசிக் கொண்டிருந்தது ராஜகுமாரிக்கு தலைவலியாகவும் எரிச்சலாகவும் இருந்தது.
பட்டென்று ராஜகுமாரி இங்கே சினிமா வேலை மட்டும்தான் நடக்க வேண்டும், வம்பு பேச்சுகள் கூடாது என்று முற்றுப்புள்ளி வைத்தவர் டி ஆர் ராஜகுமாரி. ஒரு படத்தில் நடிக்கும் போது எம் ஆர் ராதா தனது சம்பளத்தை பற்றி கேட்டபோது டி ஆர் ராஜகுமாரி வேலைக்கு ஏற்ற ஊதியம்தான் என்று கணக்காளரை போல கராராக பேசியிருக்கிறார். இருவருக்கும் இடையே வார்த்தை போர்கள் நடந்தாலும் ஒரு கட்டத்தில் ராஜகுமாரியின் ஆளுமை திறனை கண்டு எம் ஆர் ராதா வியந்து போனார். ஒரு பொம்பளை இவ்வளவு துணிச்சலா ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்துறாளே என்று தனது நெருங்கிய நண்பர்களிடம் பாராட்டியுள்ளார். சினிமா துறைகளில் பெரும்பாலும் ஹீரோக்கள் தான் ஹீரோயின்களை முடிவு செய்வார்கள். ஆனால் டி ஆர் ராஜகுமாரி தயாரித்த குலே பகாவலி படத்தில் எம்ஜிஆரை கதாநாயகனாக போட்டது ராஜகுமாரி தான். அப்போது எம்ஜிஆர் வளர்ந்து வரும் நடிகராக இருந்தவர். ஆனால் ராஜகுமாரியோ இந்தியாவே கொண்டாடும் கனவு கன்னி. தன்னுடைய தம்பி ராமண்ணாவிடம், ராமண்ணா, மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் இந்த பாத்திரத்திற்கு பொருத்தமாக இருப்பார், அவரை ஒப்பந்தம் செய் என்று கூறி வாய்ப்பு வழங்கியவர் டி ஆர் ராஜகுமாரி. டி ஆர் ராஜகுமாரின் அழகை பற்றி எம்ஜிஆர் ஒருமுறை குறிப்பிடும் போது, திரையில் அவரை பார்த்தால் கண்கள் இமைக்க மறக்கும், அவ்வளவு நேர்த்தியான அழகானவர் என்று எம்ஜிஆர் பாராட்டியுள்ளார். டி ஆர் ராஜகுமாரி எம்ஜிஆர் கத்திச்சண்டை போடுவதை மிகவும் ஆர்வமாக பார்ப்பாராம். நானும் உங்களைப் போல கத்திச்சண்டை போட வேண்டும் என்று மிகவும் ஆர்வமாக கேட்பாராம். இதன் விளைவாகத்தான் சில படங்களில் டி ஆர் ராஜகுமாரி அவர்களும் வீரமான வேடங்களை ஏற்று நடித்திருப்பார். டி ஆர் ராஜகுமாரி ஒரு நடிகையாக மட்டுமல்லாமல் ஒரு தயாரிப்பாளராக ராஜகுமார் எடுத்த பல துணிச்சலான முடிவுகளுக்கு எம்ஜிஆர் பக்க பலமாக இருந்தவர். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே மிகப்பெரிய மகுடம் என்றால் அது எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன் இணைந்து நடித்த ஒரே படமான கூண்டுக்கிளி படத்தை இயக்கிய பெருமை டி ஆர் ராஜகுமாரி மற்றும் அவரது சகோதரர் டி ஆர் ராமண்ணாவையே சாரும். அப்போது எம்ஜிஆரும் சிவாஜியும் மிகப்பெரிய போட்டியாளர்கள். அவர்களை ஒரே படத்தில் நடிக்க வைப்பது என்பது நெருப்பையும் நீரையும் இணைப்பது போன்றது. ஆனால் டி ஆர் ராஜகுமாரி எம்ஜிஆரிடம் உரிமையாக பேசி சம்மதிக்க வைத்தார். இருபெரும் சிங்கங்கள் ஒரே கூண்டில் இருக்கும் போது எப்படி இருக்குமோ அப்படித்தான் படப்பிடிப்பு தளம் இருந்தது. எம்ஜிஆர் மிகவும் கச்சிதமானவர். சிவாஜி உணர்ச்சி பூர்வமான நடிப்பை கொட்டுபவர். இவர்களுக்கு இடையில் எந்த பிரச்சனையும் வராமல் ஒரு ராணியை போல நின்று படப்பிடிப்பை வழிநடத்தினார் டி ஆர் ராஜகுமாரி. கூண்டுக்கிளி படத்தில் எம்ஜிஆர் நல்லவராகவும் சிவாஜி எதிர்மறை சாயல் கொண்ட பாத்திரத்திலும் நடித்திருந்தனர். படத்தின் போஸ்டர்களில் யாருடைய பெயர் முதலில் வர வேண்டும் என்பதில் பெரிய விவாதம் நடந்தது. அப்போது டி ஆர் ராஜகுமாரி ஒரு தயாரிப்பாளராக ஒரு தெளிவான முடிவை எடுத்து இருவருக்குமே சமமான கௌரவம் கிடைக்கச் செய்தார். ஆனாலும் கூண்டுக்கிளி திரைப்படம் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. கூண்டுக்கிளி திரைப்படம் நஷ்டமடைந்த போதும் ராஜகுமாரி வருந்தவில்லை. வரலாற்றில் நிலைத்து நிற்கும் ஒரு காரியத்தை என்னுடைய நிறுவனம் செய்திருக்கிறது, அதுவே எனக்கு போதுமானது என்று கம்பீரமாக கூறியுள்ளார். ஒருமுறை ஹரிதாஸ் படப்பிடிப்பின் போது பாகவதர் வேடிக்கையாக, ராஜகுமாரி, உங்கள் நகைகளை பார்த்தால் என்னுடைய நகைகள் மங்கிவிடும் போலிருக்கிறது என்று கூற, அதற்கு டி.ஆர். ராஜகுமாரி, உங்கள் குரல் ஜொலிக்கும் வரை வேறு எதுவும் என்னை ஜொலிக்க வைக்க முடியாது என்று நயமாக பதில் கூறியுள்ளார். அக்காலகட்டத்தில் நடிகர்கள் காரில் வருவது பெரிய விஷயம். ஆனால் டி.ஆர். ராஜகுமாரி ஒருமுறை படப்பிடிப்புக்கு தன்னுடைய சொந்த பணத்தில் வாங்கப்பட்ட மிக உயர்தரமான வெளிநாட்டு காரான ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வந்திறங்கிய போது அங்கிருந்த ஒட்டுமொத்த படக்குழுவும் வேலையை நிறுத்திவிட்டு வேடிக்கை பார்த்தார்களாம். டி.ஆர். ராஜகுமாரிக்கு வைர நகைகள் என்றால் கொள்ளை பிரியமாம். அவர் அணியும் நகைகள் அனைத்தும் அசல் வைரங்களாக இருக்குமாம். கச்ச தேவயானி படப்பிடிப்பின் போது டி.ஆர். ராஜகுமாரி அணிந்திருந்த விலையுயர்ந்த நகைகளை பாதுகாக்க துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்தார்களாம். டி.ஆர். ராஜகுமாரி மற்றும் எம்.கே. பாகவதற்கு இடையே ஒரு உன்னதமான கலை நட்பு இருந்தது. பாகவதரிடம் தனது படங்களில் கதாநாயகியாக யாரை போடலாம் என்று கேட்டால் முதலில் டி.ஆர். ராஜகுமாரியின் பெயரைத்தான் பரிந்துரைப்பாராம். அதே போல ராஜகுமாரியும் பாகவதரை ஒரு மூத்த கலைஞராகவும் வழிகாட்டியாகவும் மதித்தார். பாகவதற்கு பொருத்தமான அழகி ராஜகுமாரி மட்டுமே என்ற கருத்து திரையுலகில் ஆழமாக இருந்ததே தவிர அவர்களுக்குள் காதல் உறவு இருந்ததாக ஆதாரப்பூர்வமான உண்மைகளோ சாட்சிகளோ கிடையாது. டி.ஆர். ராஜகுமாரி அவர்கள் இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்ததாலும் பாகவதர் மீது அவர் காட்டிய மிகுந்த மரியாதையாலும் வதந்திகளை உருவாக்கும் பத்திரிகைகள் சில கட்டுக்கதைகளை எழுதின. ஆனால் ராஜகுமாரி தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தம்பி ராமண்ணாவின் நலனுக்காகவுமே திருமணத்தை தவிர்த்தார் என்பதுதான் கசப்பான மற்றும் உன்னதமான உண்மை. பாசமலர் படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் சாவித்திரிக்கு அத்தையாக நடித்திருப்பார். ஒரு காட்சியில் சிவாஜி டி.ஆர். ராஜகுமாரியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். சிவாஜி அவர்கள் மிகுந்த மரியாதையோடு டி.ஆர். ராஜகுமாரியின் காலில் விழுந்த போது டி.ஆர். ராஜகுமாரி கண்கலங்கி விட்டாராம். என்னுடைய தம்பி ராமண்ணாவே என் காலில் விழுந்தது போல உணர்கிறேன் என்று நெகிழ்ந்து போய் நின்றாராம். எம்ஜிஆர் அவர்கள் பொருளாதார ரீதியாக சிரமப்பட்ட காலகட்டத்தில் டி.ஆர். ராஜகுமாரி அவருக்கு தன்னுடைய நிறுவனத்தின் மூலம் முன்பணம் கொடுத்து உதவியுள்ளார். அதை எம்ஜிஆர் தன்னுடைய இறுதி காலம் வரை மறக்கவில்லை. எனக்கு வாழ்வளித்தவர்களில் ராஜகுமாரி மேடமும் ஒருவர் என்றே எம்ஜிஆர் பலமுறை கூறியுள்ளார். 1960களின் தொடக்கத்தில் தன்னுடைய நடிப்பு தொழிலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் டி.ஆர். ராஜகுமாரி. தன்னுடைய அழகும் கம்பீரமும் சிதையாத நிலையில் மக்கள் மனதில் அப்படியே நிலைத்து நிற்க வேண்டும் என்று டி.ஆர். ராஜகுமாரி விரும்பினார். என்னுடைய முதுமையை மக்கள் பார்க்க வேண்டாம் என்ற உறுதியான கொள்கையோடு பொது நிகழ்ச்சிகள் மற்றும் கேமரா வெளிச்சத்திலிருந்து விலகி தன்னுடைய இல்லத்திற்குள் சுருங்கிக் கொண்டார். சென்னை தியாகராய நகர் பாண்டி பஜாரில் இருந்த தன்னுடைய இல்லத்தில் அவர் வாழ்ந்தார். ஒரு காலத்தில் வைர வைடூரியங்களுடன் ஜொலித்தவர் இறுதி நாட்களில் மிகவும் எளிய பருத்தி புடவைகளை அணியத் தொடங்கினார். ஆன்மீக நூல்கள் வாசிப்பதும் தன்னுடைய தம்பிகளின் பேரன் பேத்திகளுடன் விளையாடுவதுமே அவரது அன்றாட பொழுதுபோக்காக இருந்தது. தனது உயிருக்கு நிகராக நேசித்த தம்பி டி.ஆர். ராமண்ணா 1997இல் காலமானார். தனது வாழ்க்கையே யாருக்காக அர்ப்பணித்தாரோ அந்த தம்பியின் மறைவு ராஜகுமாரியை பெரிதும் பாதித்தது. அந்த இழப்பு அவரை மனதளவில் மிகவும் பலவீனப்படுத்தியது. 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி தன்னுடைய 77வது வயதில் டி.ஆர். ராஜகுமாரி காலமானார். டி.ஆர். ராஜகுமாரி மறைந்த போது மொத்த திரையுலகமே திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தியது. டி.ஆர். ராஜகுமாரி இறந்த செய்தி அறிந்த பழைய தலைமுறை ரசிகர்கள் பலரும் தமிழ் சினிமாவின் முதல் நிலவு மறைந்தது என்று கண்ணீர் மல்க தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தனர். ஒரு நடிகையாக மட்டுமல்லாமல் ஒரு பெண் தயாரிப்பாளராக அவர் ஆற்றிய சாதனைகளை தமிழ் திரையுலகம் இன்றும் போற்றி வருகிறது. நன்றி, வணக்கம்.